கண் முன்னே காண்பதற்கே எந்தன் முன்னே கணப்பொழுதில் தோற்றம் தந்தாய் தாயே. தரணியிலே நாம் சிறந்து வாழ்வதற்கு தகுந்ததொரு இடமெனவே மனதில் எண்ணி உறுதியுடன் ஓடி வந்து நம் முன்னோர் காண கொடுவையூர் தனில் வந்து உறைந்தாய் அம்மா. ஊரெங்கும் ஆள்பவளே ஓம் சக்தி நீயே, உமையவளே கொடுவாமடு காளியம்மா. காளியாயூரோடு உறவாடும் அம்மை நீயே, கலையமுதே பத்தினியே பதிகொள்ள வேண்டும். எம்மவர் உனை அழைக்கத் தாயும் நீயும் ஏற்றமிகு கொடுவாமடு தலம் அமர்ந்தாய். கொடுவாமடு ஊர் நுழைவாசலிலே நீ அமர்ந்து கொடும்பினைகள் வாராது காப்பவளும் நீயே. எமது மக்கள் குறைவின்றி வாழ வேண்டும். எம்மவரின் குலதெய்வம் கொடுவையூர் காளியம்மா. காளியே உமையவளே உனை வேண்டி காத்திரமாய் பக்தர்களும் மாலை கூழா மரத்தின் கீழே அமர்ந்திருந்து உனை அணுக அன்னை நீயும் அடியவரின் நிலை அறிந்து அருள் பாலிக்கும். கொடுவையூர் காளியே கோல விழித்தாயே, உந்தன் கடைக்கண் விழித்தாலே போதும் அம்மா. பேய்பில்லி சூனியங்கள் பறந்தே போகும், பேரிடிகள் வாராமல் காக்கும் தாயே. கிடைத்ததம்மா பெரும் மகிழ்ச்சி வாழ்கின்ற ஊரினிலே கதியின்றி வறுமையினால் தவித்த போது உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் தந்து உற்ற துணையாயிருந்த காளித்தாயே, ஊனுறக்கம் இன்று நிதம் வாழ்ந்தனக்கு உறைவிடமும் எனக்களித்த மகாசக்தி நீயே. உள்ளத்தால் உன்னை நினைத்தேன் காளியம்மா, உறக்கத்திலும் உனது குரல் காதில் ஒலிக்குதம்மா.
கிடைப்பதற்கு அரியதொரு தெய்வமானாய் கீர்த்தி பெற்று வாழ்வதற்கு வரம் தாரும் அம்மா. பேரழகியானவளே பேசும் தெய்வம் நீயே, பெருமையோடு உனது புகழ் கூற வந்தேன். பசி தீர்க்கும் பூமி எனக் கொடுவையூரில் பராசக்தியானதொரு வடிவம் கொண்டாய். நான் செய்த பாவவினை போக்கியாளும் நாயையே கொடுவாமடு காளியானாய். கீழ்வானம் செந்நிறமாய் சிவக்கக் கண்டேன், கீச்சென்று கிளிகளும் பறக்கக் கண்டேன். குயில் கூவும் இசையுடனே ஆலயத்தில் கணீரென்று மணியோசை ஒலிக்கக் கேட்டேன். மணியோசை கேட்டதுமே பறவையெல்லாம் மரம் விட்டு வான் நோக்கி பறப்பதை நேரில் கண்டேன். பகலவனின் ஒளிகண்டு பனித்துளிகள் மறைவதைப் போல் பக்கத்துணையாயிருந்து காப்பாயம்மா. குமுறலுடன் கலங்கி நின்றேன் தாயே, நானும் கூப்பிட்ட குரல் கேட்டு ஓடி வந்தாய். பஞ்சம் தலை விரித்து ஆடும் போது பத்தினியே உன் வாசல் பழிபடுத்தேன். பசி தீர்த்து பஞ்சமதை பறக்க வைத்த பரமசிவன் உடல் பாதி கொண்டதாயே. ஊரெங்கும் கலவரத்தால் துவண்ட போது உயிர் காத்த உத்தமியே கொடுவையூர் காளியம்மா. குண்டுமலை ஊரெங்கும் கலவரத்தால் கதிகலங்கி உயிர் வாழ முடியாத போது ஊரை இழந்து உறவுகளையும் பிரிந்து இழப்பதற்கு எதுவுமின்றி அகதியானோம். அச்சமின்றி கொடுவையூரில் வாழ்வதற்கு அனுதினமும் வரமளித்த தாயே போற்றி. பறவையெனும் காவடியில் தொலைதூரம் தொங்கி வாரேன், பார்த்து எமை ஆதரிப்பாய் கொடுவையூர் காளியம்மா.
கூடியே உனது திருக்கோவில் வந்தோம், உனது திருக்கதவு திறக்கும் காட்சி காண. ஆண்டாண்டு தோறும் ஆவணியிலே உதிக்கும் அன்னையவள் ஆலயத்தில் அணிதிரளும் பக்தர்களும் அனைவருமே ஒற்றுமையாய் வாழ வேண்டும் பக்தியோடு உணர வைத்த காளியம்மா. குழந்தை ரூபமாய் வந்து காட்சி தந்த கொடுவையூர் காளியம்மா போற்றி போற்றி. கூத்தனின் சங்கரியே உன்னை பார்ப்பதற்கு கூப்பிய கையுடனே உன் சந்நிதிக்கு நடந்து வாரேன். மேனியிலே முள்ளும் போட்டு நோக நானும் மேனி தொங்க காவடியும் எடுத்து வாரே. தூயவளே எனக்கு துணை, உன்னை விட்டால் துளியளவும் இல்லையம்மா இப்புவியில். துரிதமுடன் தாயவளும் என் முன்னே தோன்ற வேண்டும். துரந்தரியே அபிராமி கொடுவாமடு காளியம்மா. கெட்டதெல்லாம் நான் மறந்திடவே எமக்கு பட்டதெல்லாம் போதுமென உணர வைத்ததாயே. ஆழ்கடலில் தாளமுக்கம் கரையை நோக்கி ஆர்ப்பரிக்குதாம் என்று பலரும் கதையைச் சொல்ல, சூறாவளி என்று மக்கள் பதற்றமாகி நிற்க சூக்குமமாய் அதனை செயலிழக்கச் செய்து உன் சக்தி இருப்பதனை உணரச் செய்த உலகமாதா உயிர் காத்த கொடுவாமடு காளித்தாயே. கெடுமதிதான் எமக்கு வந்து நேர்ந்த போதும் கொடுவையூர் காளி பெயர் சொன்னால் போதும் விரைந்து வந்து எம்மை காக்கும் தேவி வேதவல்லி வினை அகற்றும் காளியம்மா. வளமான வாழ்வு நாம் வாழ்வதற்கு விளைநிலங்கள் ஊரினிலே தந்தால் போதாதம்மா. விளைச்சலுடன் தொட்டதெல்லாம் துலங்குதற்கு வழியொன்று காட்டுதற்கே கொடுவையூர் காளியானாய்.
கேட்டவரம் அளிக்க வல்ல சக்தி நீயே கோமகளே கொடுவையூர் காளியம்மா. உன் புகழை எழுதவல்ல சக்தி புத்தி என் மனதில் உருவாகி வருகுதம்மா. சிந்தனை துளிகளெல்லாம் என் மனதில் உருவெடுக்க சித்தமெல்லாம் நிறைந்த என் காளியர் கொடுத்தாய். கலக்கமின்றி நாம் வாழ்வதற்கே தாயும் நீயும் கண்டிறந்து தினம் பார்க்க வேண்டும் அம்மா. கேடு வரும் போதெல்லாம் தாயவளே உன்னை நினைத்து கேட்பதற்கும் சொல்வதற்கும் ஓடிவாரேன். உறக்கத்தில் கூட தாயே உன் நினைவு உறங்காமல் வருகிறதே, என்ன செய்வேன்? வேலன் திருமுருகனுக்கும் மன்னனான வினை தீர்க்கும் சித்திகணநாதருக்கும் தாயாக இருந்தம்மை காக்கும் தேவி தரணியிலே கொடுவையூர் காளியானாய். கையிலே சூலமும் காதில் இருகுண்டலமும் கழுத்தினிலே திருமாங்கல்யம் அணிந்திருந்து ஆபரணங்களாலும் அலங்கரித்து திகழ அடியவர்கள் அதைக் கண்டு மகிழ்ச்சி பொங்க திருநடனம் புரிந்து வரும் வராகினியே தேவாதிகள் உருவில் உன்னை காண தேகமெங்கும் உருவெடுத்து சிலிர்க்குதம்மா. தேன்மொழியே கொடுவாமடு காளியம்மா. கையிலே வெற்றிலையை கைப்பிடித்து கணப்பொழுதில் அஞ்சனத்தில் சொல்லி வைத்தாய். உள்ளதை உள்ளபடி சொல்லி வைத்த உமாமகேஸ்வரியே காளியம்மா. ஆதிசக்தி அலங்கார ரூபி அம்மா அறுதியிட்டு கூறுகிறேன் தாயே நானும் ஆயுள் வரை உனை வணங்கும் பக்தனானேன். ஆதரித்து அருள் புரியும் கொடுவையூர் காளியானாய். கொடுகை நிலம் எம் மக்கள் காண்பதற்கே கொடும்பையிலும் கடும் மழையும் அனுபவித்து அல்லும் பகலும் கண் விழித்து காத்திருந்து அனுதினமும் முனை வேண்டி துன்பப்பட்டார். அவர் துன்பம் கண்டு நீயும் மனமிறங்கி அரவணைத்து எம்மவர்க்கு நிலமும் அளித்தாய். களிமண்ணும் செம்மண்ணும் கலந்த பூமி தந்து களிப்புடனே உளுந்து விதைக்க ஊக்கம் தந்தாய். கொடுவையூரில் உழவர்களாய் பரிணமிக்க கோல விழித்தாயே நீ வழியும் செய்தாய். நாட்டிலே விலைவாசி உயரும் போது நமது ஊரில் விளை நிலங்களால் பயன் தருவதற்கு ஏற்றமிகு பசுமை தரும் இயற்கையோடு எழிலான இறையாண்மைக்குள் எமை இழுத்து கொடுவையூர் நிலம் காத்து நாம் வாழ்வதற்கே குலங்காக்கும் கொடுவாமடு காளியானாய். கோலமுறாளே கொடுவாமடுப்பதியில் கோயில் கொண்டாய் கொடும்பினையை போக்கிடவே உனி நாடும் பக்தருக்கு நலமளிக்கும் நாயகியே நாள்தோறும் நல்லாட்சி வழங்கி வரும் தாயே நீயும் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருந்து அருகினிலே அழகான கலைக்கோவில் கட்டுவித்தாய். அனுதினமும் அதிசயங்கள் செய்வதற்கே ஆதிபராசக்தியாய் கொடுவாமடு காளியானாய். கோடீஸ்வரியானவளே மலைமகளே காத்திருந்தோம் அம்மா உன் வரவை காண. சிலை வடிவில் உன்னுருவை எடுத்து வர சிறப்புடனே காவல் தெய்வங்களை முதல் அனுப்பி தாயே நீ பின்வந்து தளமர்ந்தாய். தக்கன் மகளாக வந்து உதித்த தாயே கண்முன்னே காட்சி தரும் திருவுருவை கொண்ட கொடுவாமடு புகழ்பெற்ற காளியானாய். கௌரி விரதம் நானும் கடைப்பிடித்தேன் அம்மா, கடைசி வரை என்னை காத்து நின்ற பெரும் சக்தி நீயே. சோர்வுற்று ஆலமர நிழல் அமர்ந்த போது சோர்வகற்றி வாழ்வளித்த சுந்தரவதனியும் நீயே. உலகெங்கும் சூதுவாது கொலைகளவு உருவெடுத்து சுழன்ற போது உன்னிடத்தில் கருணையுடன் எடுத்துரைத்த போது நீயும் தாயே காளியே காக்கும் சக்தி திரிசூலியானாய்.
கௌரியே கருணை உள்ளம் படைத்தவளே, கொடுவையூரை பொலிவுடனே விளங்கச் செய்த தூயவளே அபிராமி ஆதிசக்தி, இங்கிருந்து துஷ்டர்களை அடக்கியாளும் சங்கரியும் நீயே. அன்னையே காப்பு கட்டி உன்னை சுற்றி அழுது மனம் கசிந்துருகி பணிந்து நின்றேன். தூய்மையுடன் நாம் வாழ கொடுவை நிலமும் தந்து தூயவளாய் கொடுவாமடு நிலங்காக்கும் காளியானாய். இக்கரையில் நீ இருந்து இருபுறமும் ஊரிலே இயல்பாக ஓடி நிற்கும் அருவியினால் காவல் செய்து அதிலிருக்கும் முதலைகளும் முழுமையாக முக்தி பெற ஆற்றினிலே தடைகள் இன்றி காவல் செய்த கோசையடி நாகரையும் காவல் வைத்தாய். கோடையிலும் நீர் வளத்தை நிறைய தந்தாய். ஊர் முழுதும் உழவர் பயிர் இடுவதற்கே உரிமை பெறு பரந்தளவு நிலத்தை தந்தாய். இக்கரையில் சாரமென பூவோடு பூத்து குலுங்கும் காய் பிஞ்சு கனிகளோடு காரசூர தவிட்ட பெறப்பங்காய்களையும் சுவைப்பதற்கே தரணியிலே கனிவான வளத்தை கொண்ட தாயவளின் பூமி இது. புகழ்வதற்கு வார்த்தை இல்லை, தடுமாறி தவிக்கின்றேன் நானும் இப்போ. பல்வளமும் பறந்திருக்கும் கொடுவையூரில் பலதுக்கும் ஆளுகின்ற காளி தாயுமானாய். என்னதான் பிரச்சனைகள் வந்தபோதும் மேந்திளையே என் முன்னே ஓடி வந்து நான் இருக்க பயமேன் உனக்கு, நலிந்து போன என் மனதில் தோத்தரிப்பாய். துன்பமது நெருங்கி வந்தால் இடை நிறுத்தும் துரந்தரி புரந்தரி நீ ஆதிசக்தி. கல்யாணி கலைவாணி திரி சூலினியே கொடுவாமடு தனில் உறையும் காளியானாய்.
இப்புவியில் உனது புகழ் எழுதப்பாட என் இதயம் குடியிருந்து ஆட்சி செய்யும் இனியவளே காளியுமையானவளே, என் குறையை நீக்குவதும் உன் கடனே அம்மா. இப்புவியில் உனது துணை ஒன்றே போதும், இனி கவலை எனக்கில்லை தாயே என்றும். கொடுவாமடு பதிக்கு என்றும் வருவோரெல்லாம் கொடுமை பல நீங்கித்தினம் வாழ வேண்டும். இப்புவியில் எதுவுமே மனிதர் வாழ்வில் இறுதி வரை நிரந்தரமாயிருந்ததில்லை. வாழும்போது வடிவாம்பிகை தாயை நினைத்து வரிசையிட்டு பாடுகிறேன் உளமுருகி. எழுத்துருவில் என்னை தூண்டி எழுத வைத்த என் தாயே கொடுவாமடு காளியம்மா, நீ தந்த சொற்பதத்தால் கசிந்துருகி பாடுகின்றேன், நிம்மதியை தந்தருள்வாய் காளியம்மா.